ஆ வேண்டாம், ஸ்டார்ட் the camera.
ஆ, Start பண்ணுங்க.
இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் ஸ்டார்ட்ல
ஆல்ரெடி ஸ்டார்ட்ல தான் இருக்குது.
ஏன்
கொஞ்சம் ஹைட் எட்டல.
ஸ்டூல் இருக்கு வேணுமா?
பாருங்க இப்படி எல்லாம் இவ்வளோ
இப்போ என் மூஞ்சி தெரியாது.
ஏறுனீங்கன்னா நீங்க ரொம்ப மோசமா தெரியுறீங்க.
எதுனா சொல்லிட போறாங்க. எக்கு தப்பா வாயை விட்டு மாட்டிக்காத.
ஜவுரி முடியை பின்னிடலாம், சணல் கயிறை பின்னிடலாம், ஆனால் இந்த மூக்குன கயிறு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. அப்பாடா, ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் டென் டேஸ் மேலேயே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம இந்த மாதிரி ஒரு விலாக் எடுத்து. ஸோ ஒரு பெரிய பிரேக் ஆயிடுச்சு. இனிமே ஆனால் நம்ம சேனலில் வந்து அந்த பிரேக் நம்ம விடவே கூடாது. ஸோ கண்டினியூஸாக நம்ம வீடியோ போடுறோம். என்ன வீடியோ எடுக்கல, ஏன்னா பிரேக் ஆகிட்டாலே நம்மளுக்கு வந்து என்ன கண்டென்ட் எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் இருக்கவே இருக்காது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி நம்ம கமெண்ட்ல தேடும் போது நம்மளுக்கு அதிகமாக வர்றது வந்து ஹேர் ஸ்டைல், ஒரு ஒரு ஹேர் ஸ்டைல் தான் சொல்லுவீங்க. ஸோ இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஹேர் ஸ்டைல் தான் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஹேர் ஸ்டைல் வந்து நான் பண்ண போகிறது இல்லை, welcome Devi makeup artist தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இவங்களை வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள் ஆல்ரெடி நம்மளோட பிஃபோர் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளோட பர்சனல் மேக்கப் ஆர்டிஸ்டாக அவங்கள தத்து எடுத்துட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய சேலஞ்ச். ஏன்னா அவங்க நிறைய பிரைட் பண்ணியிருப்பாங்க, பட் பிரைடுக்கெல்லாம் ஜவுரி முடி வச்சு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரிஜினல் ஹேர் பண்ணியிருக்கீங்களா? இல்லை. ஸோ இன்னைக்கு அவங்க வந்து கண்டமாக போகிறாங்க. எவ்வளோ அழகாக ஹேர் ஸ்டைல் வரப்போகுது அப்படிங்கிறத நீங்களும் கூட அப்படியே பார்த்தே வாங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ வேண்டாம், ஸ்டார்ட் the camera.
ஆ,
Start பண்ணுங்க.
இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் ஸ்டார்ட்ல
ஆல்ரெடி ஸ்டார்ட்ல தான் இருக்குது.
ஏன்டா ஃபேன் போட்டா கேட்காது, கர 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 கரன்னு கேட்கும். ஃபேன் ஆஃப் பண்ணு.
ஸோ ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு அது என்ன ஹேர் ஸ்டைல் நாங்கள் அதுக்கப்புறம் நேம் வைக்கிறோம்.
ஆமாம்,
ஓகே, கொஞ்சம் ஹைட் எட்டல
ஸ்டூல் இருக்கு வேணுமா?
கொடுத்தீங்கன்னா நல்லா தானே இருக்கும். Thank you cameraman.
பாருங்க இப்படி எல்லாம் இவ்வளோ.
இப்போ என் மூஞ்சி தெரியாது.
ஏறுனீங்கன்னா நீங்க ரொம்ப மோசமா தெரியுறீங்க, பரவாயில்லையா?
அப்போ வேண்டாங்க,
ஸோ பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு ஹைட்டு பத்தலைன்னு சொல்லிட்டு என்ன ஷார்ட் ஆக்கிட்டாங்க. பொசிஷன் நாங்கள் மாற்றிட்டோம்.
அவங்க உட்காந்து தேன் பார்க்குறாங்க.
ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ரொம்ப குள்ளமா.
நீங்க ரொம்ப குள்ளமா இருக்கிறீங்க.
ஸோ அதனால அவங்களும் நம்ம கொல்லமாக ஆக்கிட்டோம்.
நம்மளுக்கு இந்த ஹேர் ஸ்டைல்லாம் தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு ஹேர் ஸ்டைல். அதை நான் போடுறேன் அடுத்த வீடியோவில்.
எல்லாரும் கேட்பீங்க சீப்பு இல்லாமல் கையில் வாடுறீங்கன்ட்டு. அதான் வந்து அதுக்கெல்லாம் ஒரு மூளை இருக்கணும்.
எதனா சொல்லிட போறாங்க, எக்கு தப்பா வாயை விட்டு மாட்டிக்காத. சீப்பே இல்லாம கையிலயும் வரலான்றத சொல்ல வராங்க மேக்கப் ஆர்டிஸ்ட். உங்களுக்கு ஆடியோ கிளியரா வரணும்னு நான் ஃபேன் ஆஃப் பண்ணேன்னா எனக்கு ஊத்து ஊத்துன்னு ஊத்திட்டே இருக்கு வேர்வை.
நீங்கள் ஒரு மைக் வாங்கி வச்சுங்க. மைக்
மைக்
நெக்ஸ்ட் வீடியோவில் மைக்கில் பார்க்கலாம்.
இவ்வளோ சீக்கிரம் வாங்கி நீ வாங்கி தர போறியா?
பொசுக்குன்னு இப்படி சொல்லக்கூடாது, பொசுக்குன்னு இப்படிலாம் வார்த்தை விடக்கூடாது மேக்கப் ஆர்டிஸ்ட். ஸோ பார்த்தீங்கன்னா நாய் குலைக்குது, இருங்க குலைச்சி முடிக்கிட்டோம் அப்புறம் சொல்கிறேன். ஸோ நம்ம அடுத்து என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் பத்தலனா இப்போதைக்கு இதை போட்டு
அப்படியே போட்டுருவோம்.
ஓகே.
யார் பேசலாமா?
எதனா பேசணுமா? தலை பின்னாடி மண்டை காமிச்சிட்டு என்ன பேச சொல்றீங்க?
வாய்ஸ் கேட்குங்க, நீங்கள் பேசலாம்.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் காய்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன பண்றீங்க? ஒர்க்லாம் எப்படி போகுது?
ஒர்க்லாம் எப்படி போகுது எல்லாருக்கும்? ஸோ உங்களுக்கு எதனா டிஃப்ரெண்ட்டாக எதனா ஹேர் ஸ்டைல் இல்லை வீடியோஸ் பண்ணணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
ஹேர் ஸ்டைல் பண்ணணும்னா கமெண்ட்.
தேவி மேக்கப் ஆர்டிஸ்ட்.
இல்லை, Kala Agalya vlogs.
Kala Agalya vlogs ஏங்க நீங்கள்? ஆனால் குட்டியாக இருக்க முடிக்கு பண்ணிடலாம், முடியே இல்லாதவங்க கூட நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணிடலாம். ஆனால் இவ்வளோ பெரிய முடியை வச்சுட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ
அதுவும் ஒரு பக்கம் ஆறா ஓடுது வேர்வை.
வேர்த்து வேற போயிடுச்சுங்க ஹேர்லாம் ஃப்ரண்ட்ல. இதில் வேற சிக்கு வேற ஆயிடுச்சு.
ஐயோ என் முடிய சிக்காக்கிட்டாங்கடா.
நம்ம அதையும் பொறுப்பெடுத்தாம இங்க பாருங்க, அதை பின்னாடி போட்டுருவோம். அடுத்த முடி எடுத்துப்போம். இதெல்லாம் ஸ்டைல் முடி எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஓகே, இப்போ வந்து அப்படியே இப்படி டைட் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் எப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் உங்களுக்கு தெரியாது.
அது எனக்கே தெரியும்.
ஒரு வழியா மொத்தத்தையும் சிக்காக்கிட்டேன்.
இதுக்கு பேர் வேணா சிக்கு ஹேர் ஸ்டைல்னு வச்சுக்கோங்க.
ஆ ஓகே, ஹேர் ஸ்டைல் நேம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமா, சிக்கி சிக்கி hair style.
சிக்கி சிக்கி hair style.
Wow,
Okay ஓகேங்க.
அது போட்டிங்கன்னா கொஞ்சம் அடங்குவானுங்க, இல்லைன்னா அடங்க மாட்டானுங்க.
ஆனால் இவ்வளோ பெரிய ஹேர்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. அதுக்கெலாம் ஒரு பொறுமை வேணும், ஒரு நிதானம் வேணும்,
ம் பெருமையா இன்னும் நாலு வாரத்தை எக்ஸ்ட்ரா போடுங்க.
அதுக்கெலாம் வந்து உழைக்கணும்,
ம்
வேர்த்து போகும். எவ்வளோ ஒரு கஷ்டம். கொஞ்சம் வேர்த்து போனாலே நம்மளுக்கு வந்து ஹேர் தலைவலி வந்துடும். ஆனால் இவங்க
பின்றதுக்கு எப்படி இருக்கோ அதே பின்னிக்கிறீங்க.
அம்மா கொஞ்சம் சந்தனம் தாயா.
என்னங்க பெரிய கயிறு பின்னுற மாதிரி இருக்கா? சணல் கயிறா என்ன சொல்லு.
எங்க ஜவுரி முடியை பின்னிடலாம், சணல் கயிறை பின்னிடலாம், ஆனால் இந்த மூக்குன கயிறு ரொம்ப கஷ்டங்க.
ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லாங் ஹேர் உள்ள பிரைடுக்கு எப்படி தலை வாரதுன்னு சொல்லிட்டு போய் கிளாஸ் எடுக்கிறீங்க. சி கிளாஸ் கற்றுன்னு வரீங்க. இல்லைன்னா என்னதுலேயே பண்ணி பண்ணி ட்ரைனிங் ஆயிக்கிறீங்க.
கண்டிப்பாங்க. இப்போ நம்ம பிரைட்ஸுக்கெலாம் கிரிம்பிங் பண்ணி பண்ணிடுவோம், அழகாக செட் ஆகிடும் ஹேர்.
ம்
இது அவங்களோட ஒரிஜினல் ஹேரில் நம்ம பண்ணும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது.
ஓகே,
இந்த இதுக்கெல்லாம் பெருமையை வந்து நம்ம அகல்யா மேடம்ஸ்க்கு தான் சேரும்.
எதுக்கு முடி நீட்டா வளர்த்ததுக்கா?
ஆமாங்க, ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கைங்க.
பார்த்தீங்களா பேண்டு கூட பெருசாக வச்சுருக்கேன். காற்று வர மாட்டேங்குது.
இருங்களா,
கொஞ்சம் சீக்கிரம் பின்னீங்கன்னா காற்று போட்டுருவேன்.
அவ்வளோதாங்க. பின்னிட்டோம். ரப்பர் பேண்ட் கொடுங்க.
லப்பர் பேண்ட்லாம் பத்தொன்ற நினப்புல கேட்குறீங்களா?
சாரிங்க, ரப்பர் பேண்ட் இல்லை, பேண்ட்.
பேண்ட்.
இப்போ பாருங்க, நாங்கள் வந்து இவங்க வந்து ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மேடம் ஆஹா ஓகே, சீப்பு கொடுங்க,
ஆரஞ்சு கலர் பேண்டு போட போகிறீங்களா?
ம்
அந்த பூ கொடுங்க.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
ஸோ ஃப்ரண்ட்டில் ஹேர் லுக் எப்படி இருக்குன்னு நானே இன்னும் பார்க்கல. போயிட்டு ஃபோனில் வீடியோ பார்த்தா தான் தெரியும்.
நீங்கள் கிட்ட வந்து சைடில் பா கிட்ட வாங்க.
ஓகே,
சைடை திரும்புங்க, அந்த சைடை திரும்புங்க,
மேக்கப் ஆர்டிஸ்ட் வேறு கரெக்டாக பார்க்குறாங்க.
அப்படியே திரும்புங்க, அப்படியே திரும்புங்க, அப்படியே அப்படியே திரும்ப, அப்படியே பேக்கில் போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே
அப்படியே பேக்கில் போங்க.
இன்னும் போகணுங்களா?
போங்க.
அவ்வளோதான், போதும்.
இருங்க, அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வாங்க, அப்படியே திருப்பி திரும்புங்க, ஃபேஸை காட்டுங்க.
ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் ஓரளவு பர்ஃபெக்டாகவே முடிச்சிட்டாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம் என் தலையில் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுன்றது. அதுவும் வேறு ரொம்ப ஹீட்டாக இருந்தனால ஸ்வெட் ஆகிட்டே இருந்துச்சு. பட் எப்படி எப்படியோ அவங்க கஷ்டப்பட்டு ஓரளவு சூப்பராகவே பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். பர்ஃபெக்டாக வரலனாலும் ஓரளவு அவங்க முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க. எனக்கு உண்மையாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங்.